கற்று வருகின்ற பொழுது
வயது பத்து வயது ஆகிறது.
அந்த பத்து வயதுக்கு மேல குதிரை ஏற்றம், வில் வழக்கு, சரம் தொடுக்கு, கூடு விட்டு கூடு வாயு கற்று வருகின்ற பொழுது வயது என்ன ஆகிறது?
ஆனை ஏற்றம், சிலம்பு தொழில், மல்லடவு, சில்லடவு, இந்த வித்தைகளை எல்லாம் கற்று வருகின்றார். பதினெட்டு வயது ஆகிறது.
ஆமா.
பதினெட்டாவது வயசு தான்.
ஆ,
அப்படி.
ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரு கட்டுமுட்டான வயசு.
சரிதான். ஆமா.
ஓஹோ,
அந்த வயசு தாண்டிட்டா அவன் நல்லா
என்ன?
தாண்டிட்டா
இருப்பான் இல்லையா?
ஆமா.
அப்படியா?
அதாவது இந்த பதினெட்டு வயது
என்ன? அப்படி.
ஆ,
அந்த அதாவது ஆத்தங்கரை, குளத்தங்கரை, பஸ் ஸ்டாண்டு, பஸ், கோயில் இப்படிப்பட்ட இடத்துல வாங்கக்கூடிய வயசு.
என்னது நீங்களும் வாங்கியிருக்கீங்களா?
நான் வாங்கியிருக்கேன். ஆமா, கடையில் வாங்கியிருக்கேன், பஸ்ஸில் வாங்கியிருக்கேன், ட்ரெயின்ல வாங்கியிருக்கேன், கடையில் வாங்கியிருக்கேன், பைப்படி முட்டில் வாங்கியிருக்கேன், வந்தாலும் பூசாரி கைனாலே வாங்கிட்டேன்.
ஐயய்யா. ஆ. சரி. ஆ. ஐயய்யா. ஆ. இங்கே வந்து வாங்கிட்டீங்களா?
ஆமா,
ஆமா.
ஐயய்யா.
ஆ, அதாவது
என்னெல்லாம் வாங்குனீங்க?
என்ன?
பஸ்ஸில் டிக்கெட் வாங்கியிருக்கேன், கடையில சோப்பு வாங்கியிருக்கேன், பைப்படி மூட்டில் நான் வரும்போது எங்க ஒரு பெண்கள்லாம் தண்ணி அடிச்சுட்டே இருந்தாங்க.
சரி. ஆ. ஆ. என்னது?
நிறுத்துங்க.
ஐயய்யா.
என்னது
உங்க ஊர் பெண்களை தண்ணி அடிச்சாங்களா?
சத்தியமாக்கா?
ஆமா, உங்க ஊர் எந்த ஊரு?
ஏன் உங்க ஒரு சுண்டாட்டியாடா?
அது ஊரா?
ஏன் ஏன் அது ஏன் அப்படி சொன்னானே?
அங்க இருக்கிற பெண்களா? பேய்கள் குடிக்கிறாங்க.
அட பாவி, அந்த குடி இல்ல.
என்னது? ஆ.
அதாவது இப்பதான் நாலு மணி நேரம் அஞ்சு மணி கரண்ட பிடிங்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப தண்ணிக்கு என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்க?
எங்க ஊர்ல ஒரு அடி பைப்பு இருக்கு, அந்த அடி பைப்பு தண்ணி அடிச்சாங்க.
ஆ. ஐயோ.
ஓஹோ,
நான் ஒரு கூட தண்ணி வாங்கியிருக்கேன்.
தண்ணி தான் வாங்குறீங்களா?
அப்படியா?
வேற நீங்க என்ன நினைச்சீங்க?
பெண்கள் தண்ணி அடிக்காம சொன்னா எதை என்ன நினைச்சிட்டோம்?
அவங்க சொல்லாங்கன்னு கேட்கலாமா?
ஐயய்யோ.
ஏன்னா எங்க ஊர்ல சொல்லல அவங்களுக்கு பிடிக்காது.
ஆ.
அப்படியா?
ஆமா.
அதாவது இதெல்லாம் கட்டிலும் காளைகள் வாங்கக்கூடிய வயசு.
என்ன? ஆமா. சரிதான்.
அந்த பதினெட்டாவது வயதிலே
ஆமையா.
தன்னுடைய தாயாரிடத்திலே ஓடோடி வந்து சொல்லுகின்றார்.
என்ன சொல்லுங்க?
என்ன?
அம்மா, நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்,
என்னடா,
மாட்டேன், போக மாட்டேன், படிக்க மாட்டேன்,
நான் பள்ளிக்கூடம் இனி பாடங்களை படி,
நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், நான் பள்ளிக்கூடம் போக
மாட்டேன், போக மாட்டேன்.
பாடங்களே படிக்க மாட்டேன்,
கற்ற கல்வி கற்ற கல்வி கற்ற கல்வி போதும் எனக்கு, கற்ற கல்வி போதும் அம்மா, இன்று கல்யாணம் வேண்டும்
அம்மா, அம்மா, வேணும் அம்மா.
என் கற்ற கேள்வி போதும் அம்மா, என் கற்ற கேள்வி போதும்,
அம்மா,
கல்யாணம் வேணும் அம்மா.
அம்மா.
ஓடோடி வந்து சொல்லுகின்றார்.
அம்மா அம்மா, எனக்கு வயசு என்னாச்சுமா?
என்னடா என்னடா உனக்கு பதினெட்டு வயசு ஆகுது.
பதினெட்டு வயசு ஆயிட்டுல,
ஆமா.
ஆ,
இன்னும் நான் படிக்கணுமாம்மா?
ஏன்
எதுக்கு நான் படிக்கணும்?
அதானே
பதினெட்டு வயசு ஆகிட்டுனா படிக்க கூடாதா?
இதுக்கு முன்ன படிக்கும்போது எல்லா பாடம் மனசாச்சுமா.
ஆ,
ஆமா.
இப்ப ஒரு பாடம் மனசாக மாட்டேன்.
ஏன் அப்படி?
ஐயய்யா.
கண்ணுல கண்ணை மூடி பார்க்கிறேன், கலர் கலரா தெரியுது.
ஆ பிள்ளைக்கு என்னதான்
எழுத்தெல்லாம் கலர் கலரா இருக்கு.
கண்ணை திறந்து வச்சு பார்க்கிறேன், கலர் கலரா தெரியுதுமா.
கண்ணாடியை கலத்தி பார்த்தாக்கி, கண்ணாடியை கலத்தி பார்த்தா எப்படி தெரியுது?
மனசா கண்ணே தெரிய மாட்டேங்குமா.
ஐயோ பிள்ளைக்கு என்ன ஆயிட்டு போல இருக்க.
அம்மா மனசு ஏதோ ஒண்ணு சொல்லுது.
என்னடா என்ன சொல்லுது?
ஐயய்யோ
ஏம்மா டபக்கு டபக்குன்னு அடிக்குமா,
தூக்கம் வருதாடா எனக்கு?
வரமாட்டேங்கம்மா.
பசி இருக்குதா?
பசி இருக்குது,
ஆ
ஆ,
சாப்பிட முடியலம்மா.
ஐயய்யோ
என்ன ஆச்சு இந்த பையனுக்கு?
ஏம்மா என் தம்பிக்கு இந்த சின்னவனுக்கு வயசுனாச்சும்மா.
என்ன?
பதினெட்டு.
அவனுக்கு பதினெட்டு வயசுல ஒரு பொண்ணு ரெண்டு பிள்ளை இருக்கா.
ஆ, ஆமா, பதினேழு அரை.
இன்னும் என் தம்பி, அவனுக்கு வயசு என்னாச்சு? பதினேழு அரை.
ஆமா.
அவனுக்கு ஒரு பொண்டாட்டி மூணு பிள்ளை இருக்கா.
ஏ
ஆ,
இன்னும் எங்க பெரியாட்டுக்கு எத்தனை வயசாச்சும்மா?
இது ஆடா.
பதினேழாயிரம்
உனக்கு அவனுக்கு பதினேழு அரை இல்லையா?
பதினெட்டு ஆயிரம். ஆமா.
அவனுக்கும் குழந்தை குட்டிலாம் இருக்கு இல்லையாம்மா?
ஆ, ஆமா,
நான் ஒரு ஆம்பளை தானம்மா.
அப்பா அப்ப இந்த ஆளுக்கு தெரியலையா?
வயசு என்னாச்சும்மா?
அந்த ஆளுக்கு வயசு அவருக்கு நேரத்தைக்கு தான் பதினாறு.
பதினாறு.
பாயசம்லாம் வச்சிருப்பாங்களே பதினாறுக்கு.
எதுக்கு வயசு மக்கா?
அப்படியா அம்மா?
ஆ,
என்ன?
அவங்களுக்கு குழந்தை குட்டிலாம் இருக்கு இல்லையாம்மா?
ஆமா.
ஆமா.
அப்ப நானா என்னம்மா?
என்னது அதுல உனக்கே சந்தேகமா?
நான் ஆம்பளை தானே?
சந்தேகமாப்பா?
ஏம்மா சந்தேகப்படுற நீ?
இது பாருப்பா,
இவன் சந்தேகப்படலாம், அவன் சந்தேகப்படலாம், அவன் சந்தேகப்படலாம்.
அம்மாவுக்கு இருக்கதானே செய்யும்.
அம்மா நீ சந்தேகப்படலாமா என் மேல?
என்னடா நீ ஏன் அப்படி கேக்குற?
ஏம்மா அப்ப எனக்கு ஒரு பொண்டாட்டி ரெண்டு பிள்ளை வாங்கிதாம்மா.
என்ன
ஐயோ
ஏம்மா தலை சொல்லையா?
ஒரு பொண்டாட்டியும் ரெண்டு பிள்ளையா எங்கடா போய் வாங்குவேன்?
ஏன் மூணா கேட்டேன்?
இது நான் கடையில போயா ஒரு கிலோ அரிசி தாங்க ரெண்டு கிலோ அரிசி தாங்க கேட்க மாதிரி வாங்க முடியும்?
வேற
ஒரு பொண்டாட்டி தாங்க ரெண்டு பொண்டாட்டி தாங்கன்னு
அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கல்ல,
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குடா.
அப்ப எனக்கு கல்யாணம் பண்ணிடுமா?
அப்படி சொல்லு.
அதானே
ஏம்மா நீ எனக்கு அம்மாவா?
என்ன ஏண்டா
என் அம்மா இருந்தா இதுக்கு என்ன எனக்கு சம்பந்தம் பார்த்துருப்போம்.
அதானே.
இது பாரு, உனக்கு பொண்ணு பார்த்து நான் வச்சிருக்கேன்.
என்னம்மா? யாரு நீ?
நான் தான். யார் தெரியுமா?
ஆமா.
யாரு?
அத்தை மகள் ரத்தினத்தை, அத்தை மகள் ரத்தினத்தை
அத்தை மகடதீனதி,
ஆசை மனமது சூட்டி வைப்பேன், ஆசை மனமது சூட்டி வைப்பேன்.
அத்தை மகடதீனதி, அத்தை மகடதீனதி,
ராசா, அத்தை மகள் ரத்தினத்தை
ஆசை மனமது சூடி வைப்பே, ஆசை மனமது சூடி வைப்பே.
மாமன் மகள் மாதவி மாலை மனம் சூட்டி வைப்பேன். ஓடி பக்கத்து வீட்டு நம்ம பக்கத்து வீட்டு
பக்கத்து வீடு பங்கஜத்தை,
மாலை மணமது சூட்டு மாலை மணமது சூட்டு
பக்கத்து வீடு பங்கஜத்தை, பக்கத்து வீடு
அம்மா பக்கத்து வீட்டு
மனமது சூடி மாலை மனமது சூடி உறமுறையூர் யாரும் இல்லை.
பகவானே, இன்னவரிடமிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டுமே என்று சொல்ல அண்ணன் இல்லை, தங்கை இல்லை,
ஆண்டவர் வேண்டுமானால் ஆதரிக்க ஒருவர் இல்லை. ஆடை நீக்கி அணிகள் நீக்கி, ஆடை நீக்கி அணிகள் நீக்கி, அணிந்த பணிகள் முழுதும்
பாடை நீக்கி வரிசை நீக்கி
வரிசை நீக்கி,
வனத்தை நோக்கி மனதில் தாக்கி
பாடை நீக்கி வரிசை நீக்கி,
பரிசை நீக்கி.
வனத்தை நோக்கி மனதை தாங்கி.
இந்த விதமாகவே இந்த வல்லரக்கன் ஓடி வரக்கூடிய சமயத்தில் ஆடை போன இடம் தெரியவில்லை,
சமயத்தில்
ஆமா
ஆபரணம் போன இடம் தெரியவில்லை
தெரியவில்லை.
இவள் இவ்வளவு அழகா இருக்காளே, இப்பெண்ணா இல்லை பேயா இல்ல தெய்வமா? இல்லையா?
ஆமா
என்று இந்த பெண் இடத்தில் சென்று பேசணும்.
என்ன அவ்வளவு அழகுமா
ஆமா
ஆமா,
நினைக்கிறான்.
என்ன
தெய்வனுடைய மனைவி இந்திராணி இங்க வருவாளா?
அப்படி அதானே
அவன் எங்க வர போறான்?
இல்லை பரமசிவன் பக்கத்தில் இருக்க பார்வதி இங்க வருவாளா?
இந்த கானகத்திலே வர போறாங்க.
அல்லது பிரம்மதேவனுடைய மனைவி யாரது?
என்ன
பிரம்மதேவனுடைய மனைவி யாருமா? சரஸ்வதி.
ஆ, சரஸ்வதி எங்க வர போறா?
அவங்க வருவாளா? இல்லையா?
ஆ,
நாராயண மனைவி லட்சுமி.
ஆமா, அது லட்சுமி எங்க வர போறா?
ஆமா
அதான சரி, யாரா இருக்கட்டுமே,
இது யாரா இருக்கும்? ஆ,
அதானே பக்கத்துல போய் ம்
பெண் பக்கத்துல போய் பேசுவோம்.
ஒரு பெண்ணிட்ட போய் பேசணும்னா எப்படி பேசணும்?
என்ன உள்ள நல்லா இருக்கிறியா?
அடிச்சிருவா.
அப்படியா? அம்மான்னு கூப்பிட்டா,
மகனேன்னு கூப்பிடுவா,
தங்கச்சின்னு கூப்பிட்டா,
அண்ணான்னு கூப்பிடுவா,
குழந்தைன்னு கேட்டா
குழந்தையா அத்தான்னு சொல்லுவா.
அத்தா. அப்படி சொல்ல பரவாயில்ல.
ஆ, சும்மா போற பொண்ணு பார்த்து குழந்தைன்னு கூப்பிட்டா
ஏன் அப்ப எப்படி சொல்ல? இப்பதான் இப்பதான் நிசாரமா சொல்லலாம்.
பெண்ணே.
ஏதாவது போயிட்டு பேசணும், அந்த நம்பர் கேட்கணும்னா, அல்ல அக்கா உங்களை எங்கேயும் பார்த்ததுக்குள்ள இருக்க இல்லை அண்ணாச்சி எனக்கு ஓ அந்த வீட்டு நேரம் தெற்கு வீட்டுக்கு மேலே விட்டு அந்த வீடு தானே?
ம்
ஆமா சரிங்க. ஆ அப்படியா? அப்படியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமா
அங்க உங்களுக்கு மொபைல் இருக்குதோ?
ஆமா.
நம்பர் தந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டுருவான். ஆனால் அந்த வல்லரக்கன் பக்கத்தில் வருகிறான்.
அப்படி ஆமா.
வந்து என்ன கேட்கிறான் தெரியுமா?
என்ன
அம்மா பெண்ணே, யாரும் இல்ல கானகத்தில் வந்ததேனம்மா,
என்ன
வந்தேனம்மா
அடையாதே சொல் சும்மா,
அடையாதே சொல் சும்மா,
உன் அகமுடையான் எங்கே போயிருக்கிறான் அம்மா, உன் அகமுடையான் எங்கே போயிருக்கிறான்,
யாரும் இல்ல கனகத்தில் வந்தேனே
அடையாதே சொல் சும்மா.
உன் அகமுடையோனெங்கே போய், உன் அகமுடையோனெங்கே போய்.
இருக்கிறான் அம்மா, இருக்கிறான் அம்மா.
அன்னமே மின்னொளி விண்ணரசேனி நேசமா
நேசம் கல்யாணம் பண்ணும்போது நேசமா தான் இருந்து, இப்ப நேசமும் இல்லை பாசமும் இல்லை.
ஆ
என்ன
ஐயோ,
ஆமா அப்படிதான்.
அப்படிதானா? இத பாருங்க, நீங்க ஏன் இங்க வந்திருக்கிறீங்க?
என்ன
அவளை பிடிக்கல, அதனால இங்க வந்தேன்.
அப்படியா? சரி, நான் போயிட்டு வரட்டா?
ஐயே என் பெண்ணே, நீ என்னோடு வருவதாக இருந்தால்
ஏன் என்ன
இருந்தால்
நாம் எப்படி வாழலாம் தெரியுமா?
எப்படி
அன்ன ஊஞ்சல் ஆடலாம் அடி அம்மணி, ஆசை மொழி பேசலாம்
பேசலாமாடி?
ஆசைமொழி பேசலாம் பாடி,
அன்னமே என் தேனே அருகிருக்கலாம், வாராயோ தங்கமே தங்கம்,
அன்னபூஜல் ஆடலாம் அடி, அம்மணி ஆசைமொழி பேசலாம் பாடி,
ஆசை மொழி பேசலாம் வாடி.
அன்னமே தேனே அருகிருக்கலாமே வாராயோ தங்கமே
கை தாங்க தோழிகள் உண்டு, பெண்கள் கால் தாங்க தாதிகள் உண்டு,
கால் தாங்க தாதிகள் உண்டு,
இனி கவலை நமக்கில்லை கண்ணாட்டி நீயும் வாராயோ தங்கமே,
அன்னபூஜல் ஆடலாமடி அம்மணி ஆசைமொழி பேசலாம் பாடி,
ஆசை மொழிகள் பேசலாம் வாடி.
அன்னமே தேனே அருகிருக்கல்லாமே வாராயோ தங்கமே தங்கம். ஏ தங்கம், என்ன பாரு, என் அரண்மனை உனக்கு தெரியாது இல்லையா?
என்ன என்னங்க? ஆ தெரியாது.
ஏழடுக்கு மாடி உண்டு, எத்தனையோ தோழி உண்டு,
ஓஹோ,
ஐயோ,
கட்டில் உண்டு, மெட்டி உண்டு, கண்ணாடி சன்னல் உண்டு,
ஆமா
ஆ
பாடல புலவருண்டு பக்கத்துல நான் இருப்பேன், ஆடல தாசி உண்டு, உன் பக்கத்துல நான் இருப்பேன், அருகில் நான் இருப்பேன்.
சரிதான். அப்படி ஆமா அப்படி ஆ என்ன?
எங்க வீட்டுல ஒரு அன்ன ஊஞ்சல் இருக்குது.
சரிதான்.
அந்த அன்ன ஊஞ்சல் நாம் ரெண்டு பேரும் இருக்க தோழி மார்கள் அப்படியே அசைத்து விடுவார்கள்.
அப்படி ஆமா.
நாம் அன்ன ஊஞ்சல் ஆடுவார்.
அடே அப்பா.
பெண்ணே, ஏன் இவ்வளவு சொல்றேன், கண்ணை கெட்டுதோ உனக்கு?
என்ன இத பாருங்க, எல்லாரும் இப்படிதான் சொல்லுவீங்க.
என்ன?
எப்படி?
ஆமா
ஆண் இருக்கிறது, சேனை இருக்கிறது, கண்ணே மணியே என்று பாங்க பாசாங்க வார்த்தைகளை சொல்லுவீர்கள்.
ஆ
ஆமா.
அப்புறம் பார்த்தாதான் தெரியும்,
என்ன?
என்ன
கிழிஞ்ச பாய் கூட இருக்காது.
ஆமா
அப்படியா?
இத பாருங்க,
ஆமா.
என்ன?
உங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்றீங்களே, உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு.
ஆமா.
ஐயோ, கல்யாணம் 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 தெரியாம ஆகி போச்சுமா.
ஐயோ,
ஏன் பட்டு ஆ
ஆனா நான் அப்படி வந்தேனே என்று சொன்னால் உன் முந்தாரக்கரை நேசமுற்றாளை நீ பார்த்து
சும்மா சும்மா சொன்னா
பெண்ணே
பாடு என்பாள், ஓடி என்பாள், வசை என்னவோ எந்தனக்கு அவள் ஏடு என்று சொல்லும் போது இருக்கணுமோ இருக்கணுமோ
இருக்கணுமோ இறக்கணுமோ
சக்கலதி போராட்டம் இங்கே சகல பேர்க்கும் கொண்டாட்டம்
போராட்டம் சக்கரதி
போராட்டம்
இங்க சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
போராட்டம். அதாவது உன் முந்தாரக்காரை நேசமுற்றாளை நீ பார்த்து
கொஞ்சம் மரியாதையை பேச. என்ன இருந்தாலும் உனக்கு அவ மூத்தவன்.
ஆமா.
பாரு,
இவ்வளவு நேரம் பாருங்க வாருங்கன்னு சொல்லி நீ பாரு வான்னு சொல்ல
அதாவது
அதானே.
என்னை பார்த்து என்ன சொல்வா தெரியுமா?
யாரு?
பாடி போடி என் புருஷனுக்கு அத்த மகளாட்டி
அப்படி நீ ரெண்டாவது வந்தவதானாட்டி
ஆயிரம் டீ போடுவா பொண்டாட்டி.
ஓ பொண்டாட்டி.
ஆமா.
அவ பொண்டாட்டி டீ போட்டா நீ சீனி இல்லாம காப்பிய போடு.
எல்லாம் சத்துவம் வாயில தான் ஊத்தணும்.
ஏன் மரியாதை குறையுது?
கலக்கு.
அதனால
ஆ
என்ன
ஆஹ் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா
ஆ
சொன்னா
நீ எனக்கு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்துதான் உடனே நமக்கு கல்யாணம் தான்.
சத்தியம் செய்திருந்தா அப்படியா?
ஆமா.
நீ என்கிட்ட பேசி பழகுனால சொல்லிருப்பேன்னு வச்சுக்க.
ஆஹ்
இப்ப சத்தியத்தை பண்ணி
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 ராஜகமங்கலம் உண்டோ, ஈத்தாமலை உண்டோ, கொய்யமலை உண்டோ, சுண்டச்சோழனோ கொண்டு போயிருப்பேனே
கொய்யாப்பழம். ஐயய்யா.
இல்லையா?
ஆமா
ஆ
இத பாருங்க,
ஆமா ஆமா.
என்ன சரி,
சத்தியம் செய்வீங்களா? எனக்கு என்ன சத்தியம் தான் எதிலைய செய்ததர
என்ன என்ன சத்தியம் தான் என் நிலையை செய்து தர,
கையதிலை கைவிடவோ நீண்டமழு என்றிடவோ
நீ எதிலே கையிடவோ நீண்ட மலை ஏறிடவோ,
ஒரு பழமவலு வந்த பிள்ளையர் மேலானையிடவோ
பொறி பள்ளம் அவர் உகந்தே பிள்ளையின் மேல் ஆணையிடவோ,
ஆயுதலை மீதில்
மீதில் ஏறும்
பத்திர காளி மேலே ஆணையிடவோ
வாயும் புலி மீதில் ஏறும்
மீதில் ஏறும்
பத்திர அழிப்பேன் ஆணையிடவா.
இத பாருங்க, சத்தியம் செய்வோமா?
சரி, என்னம்மா சத்தியம் பண்ணணும்?
என்ன நீங்களே ஏதாவது சொல்லுங்களே.
என்ன பாரு, இப்படி ஒரு புது குளத்துக்குள்ள ஒரு நல்ல பாம்பு, அழகான பாம்பு, நல்ல பாம்பு.
ஆ, நல்ல பாம்பு, சரி
அந்த நல்ல பாம்பு பிடிச்ச குளத்துல போட்டுட்டு உன் முகத்தை பார்த்துட்டு அப்படியே கையை போட்டுட்டா என்ன?
போட்டுட்டு ஐயையோ, நீங்க என் முகத்தை பார்த்துட்டு
கூறு
கொண்டவனை கொலை செய்த களத்தில்
கொண்டவனை கொலை செய்த களத்தில்
கோலம் எடுத்தவர் ஆடி நடந்தாரே. வல்லரக்கா, அதாவது
தவனே மெய்யோ பொய்யோ
கோலம் தானே சற்று காட்டும் என்றார்.
கோலோ தனை சற்றி காட்டும் என்பான்.
அப்படி கோலம் தானே கண்டால் உமையாள் தங்கை
கோலோ தனை கண்டால் உமையா தங்கை
அவள் கோபித்திடு வாழை எந்த பேரில்
கோவித்திடுவாளே எந்த பேரில்
ஆல விஷம் தன்னை அமுதாய் கொண்டு
ஆலே விசந்தனை அமுதாய் கொண்டு
அரணே சிவனே நீ பொறுக்க மாட்டேன்
அரணே சிவனே பொறுக்க மாட்டேன்
பொறுப்பே நான் என்று சிவனா சொல்ல
பொறுப்பே நானது
அந்த பூமியை அளந்தை நல்க
அருள் சீரான தன்னை நல்கி
கண்ணன் மறுத்தொரு பெண் கோலம் கொண்டாரே. உருவத்தாலே சுமட்டி நின்று பொன்னரமா முறிந்தனரா மறுவித்தவர் இப்பொழுது மயக்கிடு பேர் அரணை இப்போ இப்படி பெருங்காற்றாலே சமைந்து சீதையரோ நடந்து செல்ல ஆ நடந்து செல்ல சிவந்தரம் போல அங்கே அபிநம் தாழ் வாழ்மையில்லால் குழந்தனையோ உற்சாகமா அப்படி கொடும்பார வேசுமக அளந்தேறி மயங்குவாரா என் பெருமாள் அறியாமல் அப்படி மடிச்சீரை பொருளது போல வான்மையிலோ வந்து நின்றார்.
பருவத்தாலே சமைத்து எய்தையிலோ நடந்து செல்ல நடந்து செல்ல சிவன் திருமோன் கையிறங்கும் ஆண்மையில்லால் குழந்தனை போல் உச்சாத்தமா கொடும்பாரமே சுமக்கி இடம் தேடி மயங்குவார் எம்பெருமாள் அறியாமல் மடிச்சிலி பொருளது போல் வாழ்மையிலால் வந்து நின்றார்.
அப்படி அர்த்தமென தோணுகின்ற காரணங்கள் வருவானே.
கருத்தமுள்ள தோணியிட்டு காரணங்கள் வருவானே காரணங்கள் ஆனதெல்லாம் தங்காள வங்கிலுரை எங்க வந்து குடைபிடிக்க
ஆ காரணங்கள் ஆனதெல்லாம் அங்காளன் பங்கிலூரை நீக்க சேதரி மாகுருவி பாட அப்படி நட்டுவர்கள் கொட்டி வர அங்கே நாதஸ்வரம் முழங்கி வர பாட்டாளி மார் பாடி வர காரணங்கால ஒரு சேத்துக்குழி ஐயன் சாஸ்தா படையோடு வந்த.
குலவி பாடி நட்டுவர்கள் கொட்டி வரி நாதசுரம் முழங்கி வரி பாட்டாளி மார் வாடி வரி.